வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் முப்பத்தி ஒன்பது, விழிப்பு வேண்டும் என்பது தலைப்பு. பிற மனிதர் பிற நாட்டுச் சுதந்திரத்தை பறிக்கும் பெரும் பிழைக்கு தனியார் சொத்துரிமை முறை மூலம் அறம் பேசி கபடமுடன் ஆண்டவனை பேசி அறிவினது கூர்மையினால் மனிதரை வஞ்சிக்கும் திறமுடையோர் மூலதன உரிமையினை காக்க தெய்வம் என்ற பெயர் சொல்லி பிழைப்போரை காக்க புறம் பேசி சதித்திட்டச் செயல்களினால் ஆட்சி பொறுப்பேற்க முயற்சிப்பார். விழித்திருப்பீர் உலகில். அருட்தந்தை சாதாரண மனிதர்களை பார்த்து சொல்கிறார்கள், விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். You just can't afford to be இன்னசென்ட்னு சொல்லுவோம் இல்லையா? It's a great luxury. நீங்கள் இன்னைக்கு முட்டாளாக இருக்கவே முடியாது. என்ன காரணம்? நல்லவர்கள் நிறைந்திருந்தால் முட்டாளா கூட இருந்துடலாம். ஆனால் இன்று அப்படி இல்லை. எங்கும் பறித்துண்ணல் தான் காணப்படுகிறது. பிற மனிதரது சுதந்திரத்தை பறிக்க முயற்சி செய்பவர்கள் ஒரு பக்கம் என்றால், பிற நாட்டினுடைய சுதந்திரத்தையே பறிக்கின்ற அளவுக்கு துணிந்திருக்கின்றார்கள் தலைவர்கள் இன்று. இப்படிப்பட்ட சூழலில் எப்படி நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்க முடியும்? அறிவில் உயர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அறிவில் குறைந்தவர்களை அரவணைத்து மேலே உயர்த்த வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதற்கு மாறாக தங்களது அறிவினது கூர்மையினை கொண்டு மனிதர்களை வஞ்சிக்க தலைப்பட்டு விட்டார்கள். எப்படி வஞ்சிக்கிறார்கள்? ஏற்கனவே செல்வந்தர்களாக இருப்பவர்களது மூலதன உரிமையை இவர்களே தங்கள் அறிவின் திறமையினால் காப்பாற்றிக் கொடுக்க முன் வருகிறார்கள். அதே போல மக்களை முட்டாள்களாகவே வைத்திருந்து இறைவனுக்கும் மக்களுக்கும் நடுவில் நாங்கள்தான் ஏஜென்ட் என்று சொல்லுகின்ற மக்களது பிழைப்பையும் காப்பாற்றுவதற்கும் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சதித்திட்டம் தீட்டி ஆட்சி பொறுப்பை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள். சாமானிய மக்களே இந்த உலகில் விழிப்போடு வாழ்ந்தால் தப்பித்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் இவர்களது சதிக்கு பலியாக வேண்டியதுதான் என்று எச்சரிக்கை விடுக்கிறார்கள் அருட்தந்தை அவர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.